Hi friends, welcome to Kousi recipes. இப்போ நாம் பார்க்க போகிறது இன்றைக்கி கோலம் தான். இன்றைக்கி நான் போட போகிறேன். அதாவது இன்றைக்கி ஆடி 18 திருவிழா. இங்கே வந்து திருச்சியில் வந்து இது வந்து நல்லா விமர்சையாக கொண்டாடுவாங்க. ஆடிப்பெருக்கு திருவிழானா காவேரி அம்மனுக்கு வந்து சாமி கும்பிடுறது. அதனால் வந்து 18 படிகளில் தண்ணி விட்டுருப்பாங்க. அதுதான் இது ஆடிப்பெருக்கு திருநாள் அப்படிம்பாங்க. இந்த ஆடிப்பெருக்கு திருநாளில் வந்து விதை விதைக்கிறவங்க, இந்த மாதிரி விவசாயம் பண்ணவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நாள் வந்து நல்ல நாள் அப்படிம்பாங்க. அதனால் அது இல்லாமல் வந்து பெண்கள் எல்லாருமே வந்து இன்றைக்கி குளிச்சுட்டு காலையில் கோலம்லாம் போட்டுட்டு காவேரி அம்மனுக்காக இன்றைக்கி வந்து அந்த அம்மா வந்து கன்னி தெய்வம். அதனால் வந்து காவேரி அம்மன் கன்னி தெய்வங்கள்னால் காதோலை கருகமணி இதெல்லாம் வச்சு பச்சரிசி வெல்லம் எள் எல்லாம் வச்சு இன்றைக்கி வாழைப்பழம் கொய்யாப்பழம் எல்லா பழங்களுமே இன்றைக்கி வச்சு சாமி கும்பிட்றது வழக்கம். இப்போ நான் வந்து இன்றைக்கி கோலம் போடுறேன். இப்போ பாருங்கள், அதாவது 7 புள்ளி, இது 7 புள்ளி நேர்புள்ளி 1ல் நிப்பாட்டுறது. இப்போ இந்த கோலம் வந்து சாதாரண பூக்கோலம் தான். இந்த மாதிரி மேலே இருக்கிற 3 புள்ளிக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் போட்டுறணும். போட்டுட்டு இது ஈஸியான கோலம், சின்ன கோலம். ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் போட்டுடலாம். கலர்லாம் விடணும்னா ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். ஒரு 5 மினிட்ஸ்லேயே போட்டுடலாம். இது ஆக்சுவலாக வந்து இது ரொம்ப 7 புள்ளிங்கிறனால ரொம்ப குட்டியோண்டு கோலம், ஈஸியாக பண்ணிடலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் மாதிரி போட்டுக்கணும். ஸ்கொயர் மாதிரி போட்டுட்டு அதில் நம்ம வந்து கலர் விடலாம். கலர் விட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு இது வந்து நமக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். சும்மா அப்படி போட்டு நானாகவே ஒரு டிசைன் மாதிரி போட்டு மேலே வந்து ஒரு விளக்கு போட்டுருவேன். எப்போதுமே எல்லா பண்டிகைக்குமே விளக்கு போட்டு சாமி கும்பிட்றது நல்லது. கோலங்களில் விளக்கு போடுறது நல்லது. அதனால் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு பூ மேலே வந்து விளக்கு வைக்கிற மாதிரி போட்டுருவேன். அதாவது இந்த ஆடிப்பெருக்கு திருநாள் வந்து முக்கியமாக பெண்கள், புதுமண தம்பதியினர் இவங்களுக்காக தான் இது கொண்டாடப்படுறது. புதுமண தம்பதியினர்லாம் வந்து இன்றைக்கி தாலி பிரித்து கோத்துக்குவாங்க. தாலி பிரித்து கோத்துட்டு எல்லாருமே தாலி பிரித்து கோத்துக்கிறது நல்லது. எல்லா லேடிஸுமே வந்து தாலி பிரித்து கோத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இன்றைக்கி நல்ல நாள் அப்படிம்பாங்க. பெருக்குங்கிறது அதிகமாக நமக்கு அந்த நாட்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது எந்த ஒரு இதுவுமே வந்து நம்ம ஆடிப்பெருக்கு அன்றைக்கி நம்ம செஞ்சோம்னா அது வந்து அடிக்கடி வரும்பாங்கள்ல, அது மாதிரி வந்து ஆடிப்பெருக்கு வந்து ரொம்ப நல்ல நாள். இந்த நாளில் நம்ம வந்து எல்லா நல்ல காரியங்களுமே செய்கிறது நல்லது. அதாவது பொருள், தங்கம் இந்த மாதிரி நகைகள்லாம் கூட நம்ம வாங்கலாம். வாங்கினோம்னா இந்த நாளில் வந்து வாங்கினோம்னா ரொம்ப அதிகமாக நமக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கம் வெள்ளி காசு இருக்கிறவங்க வாங்கலாம், இல்லாதவங்க நம்ம சாதாரணமாக சுவாமியை பூஜை பண்ணிவிட்டு இந்த மாதிரி காவேரி அம்மனுக்கு சாமி கும்பிட்றது நல்லது. சுத்தமாக இருந்து வீடெல்லாம் மொழுகிட்டு நம்ம மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு வீட்டை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு சாமி கும்பிடலாம். அதாவது எல்லாருக்குமே காவேரி ஆறுலாம் இருக்கும்னு இப்போ எங்கள் ஊரில் ஆறு இருக்குது, எல்லா ஊர்லேயுமே இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம வீட்டிலையே வந்து தண்ணிங்கிறது வந்து குழாயிட்ட தண்ணி வரும் பாருங்கள், அந்த இடத்துலையே நம்ம வந்து மஞ்சள் இதெல்லாம் வச்சு கயிறு வச்சு சாமி கும்பிட்றது. எல்லோரும் வந்து கயிறு கட்டிக்குவோம் இன்றைக்கி. கயிறு கட்டிக்கிட்டு ஜென்ஸுக்கெலாம் வந்து கையில் கட்டுவாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு ஆடிப்பெருக்கு விழா வந்து வீடியோ போட்டிருக்கேன். நான் லாஸ்ட் இயர் வந்து வீடியோ போட்டிருக்கேன். காவேரி அம்மன் போய் பார்த்துட்டு ஸ்ரீரங்கத்தில் போய் அம்மா மண்டபத்தில் போய் அங்கே எல்லோரும் நல்லா இன்றைக்கி பார்த்திங்கன்னா கூட்டம் அப்படி தான் இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். நானும் இன்றைக்கி ஈவினிங் போவேன் நான். இப்போ பாருங்கள், இந்த கோலம் வந்து இதுக்கு வந்து நான் கலர் விட்டுட்ருக்கிறேன். நமக்கு எந்த கலர் தேவையோ அந்த கலர் விட்டுக்கலாம். ஈஸியான கோலம். நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே சீக்கிரம் போட்டுடலாம். அந்த பாருங்கள், மேலே விளக்கு போட்டிருக்கேன். நம்மளாம் வரைகிறது தான் இதெல்லாமே. சும்மா நம்ம ஒரு புள்ளியை வச்சு 7 புள்ளியை வச்சு இந்த மாதிரி பூக்கள் வரைஞ்சிட்டு நமக்கு என்னென்ன இது வேணுமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பூவிலையும் வந்து கலர் கொடுக்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம எப்போதுமே வந்து இந்த பண்டிகைன்னு இல்லை, எந்த பண்டிகையாக இருந்தாலும் வீட்டில் வந்து காலையில் ஒரு 5:30 மணி அந்த டயத்தில், 5:30 மணிக்கு முடியாதவங்க ஒரு 6 மணிக்கு கூட எந்திரிச்சிடலாம். எந்திரிச்சு காலையில் கோலம் போடுறது வந்து <clears throat> மகாலட்சுமியை வந்து வரவழைக்கிற மாதிரி நம்ம யார் வந்து காலையில் எந்திரிச்சு சுத்தபத்தமாக நம்ம மஞ்சள் தண்ணி தெளித்து வாசலில் கோலம் போடுறாங்கன்னு அம்பாள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வீட்டுக்கு தான் வந்து செல்வ கடாட்சியம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால தான் அந்த காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வீடுகளில் வந்து சாணி தெளித்து கோலம் போடுறது வந்து, அதாவது சாணியில் வந்து கொஞ்சம் மஞ்சள்லாம் கரைச்சி கோலம் போடுவாங்க, தெளிச்சுட்டு கோலம் போடுவாங்க. இப்போல்லாம் வந்து எல்லோரும் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறனால அதெல்லாம் பண்ண முடியாது. நார்மலாக வந்து நம்ம வாசலை நல்லா கூட்டி மொழுகிட்டு தண்ணி தெளித்து கோலம் போடுறது வந்து நல்லது. பச்சரிசி மாவில் போட்டிங்கன்னா இன்னும் நல்லது. கோல மாவில் விட பச்சரிசி, நான் வந்து பச்சரிசி மாவில் தான் போடுவேன். அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த கோலம் வந்து கொஞ்சம் நம்ம சாதாரணமாக கோல மாவில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் திருத்திரியாக இருக்கும்.
பார்த்திங்கனாவே தெரியும். பச்சரிசி மாவில் எதுக்கு நம்ம கோலம் போடுறோன்னா, எறும்பு இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு தான் அந்த காலத்தில் பச்சரிசி மாவில் கோலம் போடுறது. பச்சரிசி மாவு கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். நம்ம வந்து சாதாரண கோலம் மாவில் கூட போடலாம். ஆனால் அந்த ஸ்டிக்கர் மட்டும் வைக்காதீங்க. ஸ்டிக்கர் வைக்கிறது வந்து நல்லதே கிடையாது. இப்போ வந்து ஆனால் நிறைய பேர் வீட்டில் நான் பார்க்குறேன், கோலம் போடுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிடுறாங்க. அது வந்து எனக்கு என்னமோ அது வந்து ஒரு நல்லதாக தோணலை, ஸ்டிக்கர் வச்சு ஒட்டி வைக்கிறது. அதுக்கு சின்னதாக ஒரு நட்சத்திர கோலம் கூட போட்டு விட்டுறலாம், ஈஸியாக இருக்கும். பெரிய கோலம்லாம் நம்மளால் முடியல, வேலைக்கு போகிறவங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சின்ன கோலம் கூட போடலாம். லீவ் நாளில் வேணால் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப பெரிய கோலங்கள் போட்டுக்கலாம். இப்போது நான் வந்து கோலம் எல்லாம் கலர் விட்டாச்சு. சுற்றிலும் பூவுக்கு வந்து ரோஸு, ப்ளூ கலரு, அதுக்கப்புறம் வந்து பச்சை கலரு, ராமர் பச்சை, அந்த மாதிரி கலர்லாம் கொடுத்துட்டு நடுவில் ரெட்டு கொடுத்துருக்கேன். சுற்றிலும் வந்து நாலு பக்கமும் நான் வந்து இது தீபம் போட்டிருக்கேன். தீபம் போட்டு அதில் வந்து மஞ்சள் வைக்கிறது நல்லது. அதே மாதிரி எல்லாம் முடித்தாச்சு, கோலம் போட்டு முடித்தாச்சு. பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக கூட ஈஸியான கோலம் இது வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஒரு 10 மினிட்ஸில் போட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.